ரெட்டியார்சத்திரம் பகுதியில் தொடர்ச்சியாக வீட்டை உடைத்து கொள்ளையடித்தல், இருசக்கர வாகனம் திருடிய 60க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ள பிரபல திருடன் கைது. 4 இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்டவைகள் பறிமுதல். திண்டுக்கல் ரெட்டியார்சத்திரம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் தொடர்ச்சியாக இரவில் வீட்டை உடைத்து திருட்டு சம்பவங்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் திருட்டு சம்பவங்கள் நடைபெற்றது தொடர்பாக ரெட்டியார்சத்திரம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுகுறித்து திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் ஒட்டன்சத்திரம் டிஎஸ்பி கார்த்திகேயன் மேற்பார்வையில் ஒட்டன்சத்திரம் இன்ஸ்பெக்டர் தங்கராஜ் தலைமையில் சார்பு ஆய்வாளர் காதர் மெய்தீன், காவலர்கள் வேளாங்கண்ணி கார்த்திக் ராஜன், ஜோசப் மோரிஸ் ராஜ், காங்குமணி ஆகியோர் கொண்ட தனிப்படையினர் சிசிடிவி காவலர்கள் மற்றும் சைபர் கிரைம் காவலர்கள் உதவியுடன் தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட மதுரை மேலூரை சேர்ந்த பெரியசாமி என்ற பொட்டுக்கடலை, வயது 25 என்பவரை கைது செய்து அவரிடமிருந்து 4 இருசக்கர வாகனங்கள், கத்தி, கையுறை உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இவர் மீது திண்டுக்கல், திருப்பூர், கோயமுத்தூர்.